ஸ்ரீ குருவே நம்ம அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் அழுகணி சித்தர் பாடலுடைய விளக்கம் பார்த்துட்டு வரோம். அழுகணி சித்தர் பாடலில் 32 பாடல் இருக்குது. அது ஒரு 18 எபிசோடாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 7 எபிசோட் பார்த்துருக்குறோம். அது 8வது எபிசோட். பாடல் எண் 14, 15. எல்லா பாடல்களுமே மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு விளக்கம், உள்ளே இருக்கிற சூட்சமான விளக்கம் வேறு. இப்போ இந்த சூட்சமான விளக்கத்தை நம்ம விளங்கி கொள்ளும்படி நமக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அது என்னுடைய குருதேவர் ஸ்ரீல ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகள் எழுதிய அந்த உரை விளக்கம், அழுகணி சித்தர் பாடலுடைய உரை விளக்கத்தை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த 14வது 15 பாடலும் அதுதான். இப்போ இந்த 14, 15 பாடலை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாடலை கேட்கும்போது இதில் இவர் என்ன தான் சொல்ல வர்றார், மூச்சு காற்றையும் இந்த மூச்சு காற்றின் இந்த சுவாசத்தால் நாம் அடையக்கூடிய சுவாச நஷ்டத்தையும் இந்த சுவாச நஷ்டத்தையும் நாம் ஈடு செய்கின்ற முறை பிராணாயாமத்தை பற்றியும் இந்த பிராணாயாமத்தால் அடையக்கூடிய பல பலன்களை, உன்னதமான ஒரு பலன்களை பற்றி இந்த ரெண்டு பாடலை சொல்கிறார். ஆனால் அந்த பாடலை நம்ம வந்து கேட்கும் பொழுது இதில் எங்கே பிராணாயாமத்தை பற்றி சொல்கிறாரு, இங்கே எங்கே மூச்சு காற்றை பற்றி சொல்கிறாருன்னு நம்ம வியந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். இப்போ 14வது பாடலில் எட்டா புறவியடி ஈராறும் காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. 14வது பாடல். இதில் எங்கே பிராணாயாமத்தை பற்றி சொல்கிறார்? எட்டா புறவியடி ஈராறும் காலடியோன்னா எட்டா புறவினா குதிரை, குதிரைக்கு ஈராறு காலடியோன்னா 2 6 12 கால். குதிரைக்கு எங்காவது 12 கால் இருக்குமா? எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து, இந்த குதிரையை வீதியில் விட்டாலும் பாரம், அதனால் என்ன பண்ணோம், கட்டை கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்துருக்கி. மொதல் வரியில் வந்து ஈராறு காலடியோன்ற 12 கால் சொன்னார். இதை மூணாவது வரியில் கட்டை கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி, இதில் 4 கால்ன்றார். இப்போ 4 காலை அந்த குதிரைக்கு கட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னா அட்டாள தேசம் எல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாது. இந்த குதிரைக்கு 12 காலா 4 காலா? இவர் குதிரையை பற்றி தான் சொல்கிறாரா, இவர் எதை பற்றி சொல்ல வர்றார்? இதில் பாருங்கள், இந்த பாடலை மேலோட்டமாக பார்க்கும்போது. அதேமாதிரி இன்னொரு பாடல் 15வது பாடலில் சம்பா அரிசி அடி சாதம் சமைச்சிருக்க உண்பாயினி என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனும். இந்த சம்பா அரிசி முத்து போல் சம்பா அரிசியில் சமையல் செஞ்சு அதை நான் நெய் கலந்து சாப்பிட்டு முப்பழங்களோட கனிகளோட சேர்த்து சாப்பிட்டு இளைப்பாற மாட்டேனோ. இது பாருங்க, இதான் மேலோட்டமாக நமக்கு விளங்கக்கூடிய விளக்கம். ஆனால் இதில் இவர் சொல்கிறது மூச்சுக்காற்று பிராணாயாமம், இந்த பிராணாயாமத்தால் நாம் அடையக்கூடிய பயன்கள், நம்ம மூச்சுக்காற்றில் அடையக்கூடிய அந்த சுவாச நஷ்டம், இதை பற்றிலாம் இந்த ரெண்டு பாடலில் சொல்கிறார். இந்த பதிவை முழுசாக பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற நுட்பத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ 14வது பாடலை வந்து எட்டா புறவியடி ஈராறும் காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து. இப்போ நாம் வந்து எட்டா புறவி ஈராறும் காலடியோன்னா புறவினா காற்றுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த எட்டா புறவி ஈராறு காலடியோன்னா ஒவ்வொரு மனிதனும் சுவாசிக்கும் பொழுது 8 அங்குல சுவாசம் உள்ள போது 12 அங்குல சுவாசம் வெளியே வருது. ஈராறுனா 12 அங்குலம். இயல்பாக நம்ம சுவாசிக்கும் போது 8 அங்குல சுவாசம் உள்ள போது 12 அங்குல சுவாசம் வெளியே வருது அப்படின்னா 4 அங்குல சுவாசம் நஷ்டமாகுது. இதை தான் அவர் சொல்கிறார், எட்டா புறவியடி ஈராறும் காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து. இப்போ நீங்கள் இந்த 12 அங்குல சுவாசம் வெளியே போகுது, 4 அங்குல சுவாசம் நஷ்டமாகுது, இதை கண்டுக்காம அப்படியே விட்டோம் அப்படின்னா விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து. சரி, விட்டாலும் பாரம், அதனால் எல்லாரும் நம்ம அப்படி விட்டுன்னு தான் இருக்கிறோம். நம்ம யார் அதை பற்றி சிந்திக்கிறா? சுவாச நஷ்டம் நமக்கு நடக்குது. இப்போ 8 அங்குலம் உள்ளே போகுது, 12 அங்குலம் வெளியே வருது. இது இயல்பான சுவாசத்தில். நாம் எப்பயுமே இயல்பாக இருக்கிறது இல்லை. சில நேரங்களில் கோபமாக இருக்கிறோம், சந்தோஷப்படுறோம், சண்டை போடுறோம், விளையாடுறோம், பல காரியங்களோடு ஈடுபட்டுன்னு இருக்கிறோம். ஒவ்வொரு காரியம் ஈடுபடும்போது சுவாச நஷ்டம் அதிகம். ஆனால் இந்த 4 அங்குல இயல்பாக இருக்கும்போது 4 அங்குல சுவாச நஷ்டமாக இந்த சுவாச நஷ்டத்தை பற்றி நம்ம சிந்திக்கிறதுனால விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து. வீதினா சுவாசம் பாதை, சுவாசம் போகின்ற பாதையை சொல்கிறார். சரி, வீதியிலே தான் மறித்துனா என்ன? விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்து இருக்கி. நான் சொன்ன பாருங்க, 8 அங்குலம் உள்ள போது 12 அங்குலம் வெளியே வருது, 4 அங்குலம் நஷ்டமாகுது. இந்த 4 அங்குல சுவாசத்தை கால் நாளும் சேர்த்து இறுக்கி, இந்த 4 அங்குல சுவாசத்தை ஈடு செய்யணும்னா கால் நாளும் சேர்த்து இருக்கினா கும்பக பிராணாயாமத்தை சொல்கிறார். இந்த வீதியிலே நாம் செய்யக்கூடிய அந்த சுவாசம், காற்றை உள்ளே இழுக்கிறோம், காற்றை அடக்கிறோம், வெளியே விடுறோம், கும்பக பிராணாயாமம். இந்த கும்பக பிராணாயாமம் பண்ணும்போது என்ன ஆகுது? இந்த சுவாச நஷ்டத்தை நாம் ஈடு செய்கிறோம். அதுதான் பிராணாயாமம். பிராணாயாமத்தில் 12 வகையான பிராணாயாமம் இருக்குது. அதில் ஒரு வகையான பிராணாயாமம் கும்பகம். இந்த கும்பக பிராணாயாமம் செய்யும்பொழுது நம் சுவாச நஷ்டத்தை ஈடு செய்கிறோம். அதான் கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி, இப்படி சேர்த்திருக்கி கும்பக பிராணாயாமம் செய்தால் என்ன ஆகும்னா, அட்டாள தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. அட்டாள தேசம்னா அட்டாங்க யோகத்தை சொல்கிறார். அட்டாங்க யோகத்தில் 8 படிகள் இருக்குது. யமோ, நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 படிகளான அட்டாங்க யோகத்தை பழகி நான் பயன் பெறக்கூடாதா என் கண்ணம்மா? பாருங்க, சுவாச நஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பாடல். அதே மாதிரி இந்த சுவாச நஷ்டத்தை நாம் ஈடு செய்யக்கூடிய கும்பக பிராணாயாமம். எட்டா புறவியடி ஈராறும் காலடியோ, 8 அங்குல சுவாசம் உள்ள போது 12 அங்குல சுவாசம் வெளியே வருது. விட்டாலும் பாரம் அடி, இந்த சுவாச நஷ்டத்தை விட்டாலும் பாரம். அதனால வீதியிலே தான் நம்ம சுவாச பாதையில் போகின்ற அந்த சுவாசத்தை கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கினா கும்பக பிராணாயாமம். கும்பக பிராணாயாமம் தெரியும். திருமூலர் வந்து 1:4:2 சொல்லியிருக்கிறார். இந்த 1:4:2 ரேஷியோவில் பண்ணுறது தான் கும்பகம். ஒரு அங்குலம் சுவாசம் வந்து உள்ளே இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு 4 எண்ணிக்கையில் உள்ளே இருக்கிறோம் அப்படின்னா 1:4:2, 4 அங்குலம் உள்ளே இருக்கிறோம், 16 அங்குலம் அடக்கிறோம், 8 அங்குலம் வெளியே விடுறோம். திருப்பி 4 அங்குலம் உள்ளே இழுக்கிறோம், 16 8. இந்த 1:4:2 ரேஷியோவில் பண்ணும்போது இந்த சுவாசம் நஷ்டமாகின்ற 4 அங்குல சுவாசத்தை கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசம் எல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகும். இப்போ அழுகணி சித்தர் இதில் வந்து கும்பக பிராணாயாமத்தை சொல்லிட்டாருன்றதுக்காக நாம் எல்லாம் கும்பகம் பிராணாயாமம் பண்ணிடக்கூடாது. பிராணாயாமம் என்பது போதுமான யோக பயிற்சி, போதுமான மூச்சு பயிற்சி செய்து செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி.
ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், மூச்சு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுவாசம் இழுக்கிறோம் விடுறோம், யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த அழுகணி சித்தர் சொல்கிற கட்டை கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி காற்றை இழுத்து உள்ளே அடக்கணும்னா அதுக்கு போதுமான அடிப்படை மூச்சு பயிற்சி வேணும். இந்த அடிப்படை மூச்சு பயிற்சி இல்லாமல் யாரும் காற்றை உள்ளே அடக்கவே கூடாது. அடிப்படையான யோக பயிற்சி, அடிப்படையான மூச்சு பயிற்சி பண்ணி நுரையீரலை வளப்படுத்தி நம்மளுடைய நரம்பு இயக்கங்களை வளப்படுத்தி அடுத்தது தான் கும்பகம் பிராணாயாமன்ற கதிக்கே நம்ம போனோம். இப்போ சாதாரணமாக யோக பயிற்சியாளர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஞானஜோதி தபோவனம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் எடுத்துக்கிறாங்கன்னா இந்த கும்பக பிராணாயாமம் பண்ணுறது 2 வருட காலம் குறைந்தது ஆகும். யோக பயிற்சி எடுத்து 6 வகையான மூச்சு பயிற்சி எடுத்து அடுத்து தான் அந்த பிராணாயாமத்துக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா அது பிராணாயாமம் என்பது ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதை நமக்கு முதல்ல நம்ம உடம்பு தயார் பண்ணணும், நம்மளோட நுரையீரலை வளப்படுத்தணும், நம்ம நரம்பு இயக்கங்களை நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூட்சம் அது. அதனால் நரம்பு இயக்கங்களையும் பலப்படுத்தணும். அப்படி படுத்திட்டு தான் இந்த பிராணாயாமத்தை பண்ணணும். சரி, அழுகணி சித்தர் இங்கே சொன்னாருன்றதுக்காக கும்பக பிராணாயாமத்தை பற்றி பேச வேண்டியதாக இருந்தது. சரி, இப்போ 14வது பாடலில் அதை சொல்லிட்டார். 15வது பாடலில் சம்பா அரிசியடி சாதம் சமைச்சிருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமுதம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனும். இந்த சம்பா அரிசி அப்படின்னா எதை சொல்கிறாரு? சுவாச காற்றை சொல்கிறார். சம்பா அரிசினா சுவாச காற்றையும், சம்பா அரிசியடி சாதம் சமைச்சிருக்க, இந்த சாதம் சமைச்சிருக்கன்றத பிராணாயாமத்தை சொல்றார். சம்பா அரிசியடி சாதம் சமைச்சிருக்க உண்பாயினி என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வாத்து. உழக்குன்னா யோக பாஷையில் மூக்குன்னு ஒரு அர்த்தம் உண்டு. நெய் என்றால் ரேசகம், பூரகம், கும்பகம் உள்ளே நடக்கிற இந்த சுவாசம். பிராணாயாமத்தால் நாம் என்ன பண்ணுறோம்? உள்ளே இழுக்கிறோம், அடக்கிறோம், வெளியேற்றுறோம், வெளியே நிறுத்துகிறோம். பூரகம், கும்பகம், ரேசகம், வெளி கும்பகம், இந்த 4 கதியில் பிராணாயாமம் பண்ணுறோம். அதுதான் சம்பா அரிசியடி சாதம் சமைச்சிருக்க உண்பாயினி என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வாத்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும். இப்படி நாம் வந்து இந்த சுவாசத்தால் நாம் செய்கின்ற பிராணாயாமத்தில் முத்து போல் அன்னமிட்டுன்னு மூலாதாரத்தை சொல்கிறார். இந்த முத்து போல் அன்னமிட்டு மூலாதாரத்தில் முப்பழமும் சர்க்கரையும் இடையும் பிங்களையும் சூஷ்மனா. பிராணாயாமம் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த இடை பிங்களை சூஷ்மனால ஒரு இயக்கம் ஏற்பட்டு இந்த இடை பிங்களை சூஷ்மனா 3 இடங்கள்ல ஒன்று ஒன்றா சேருது. அது ஆதார கமலம்னு சொல்கிறோம். இந்த ஆதார கமலங்கள்லாம் இயக்கப்பெற்று முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமுதம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாதகம், விசுச்சை இந்த ஆதார கமலம் இயக்கம் பெற்று புருவ மத்தியில் தித்திக்கும் தேன் அமிர்தம். இங்கே வந்து ஒரு அமிர்தம் இருக்குது. அது வந்து 4 நரம்புகள், சித்திரணி, தந்திரணி, வஜ்ரணி, அபூர்வணி, 4 நரம்புகள் இருக்குது. இந்த 4 நரம்புகள் பிரிஞ்சே இருக்குது. இந்த 4 நரம்புகள் பிராணாயாம சாதகத்தால் மூலாதாரத்தில் எழுகின்ற குண்டலி சக்தியின் எழுச்சியால் அந்த குண்டலி சக்தி நம் மூலாதாரத்தில் பயணம் பண்ணும் பொழுது ஒரு ஒரு ஆதார காலம் பயணம் பண்ணும்போது புருவ மத்திக்கு வரும்போது 4 பிரிந்திருக்கிற 4 சித்திரணி, தந்திரணி, வஜ்ரணி 4 நரம்புகளும் ஒன்று சேரும்போது இங்கே ஒரு அமிர்தகலை சுரக்கும்.
இந்த அமிர்த கலையை தின்று கலை மாறேனோ. இந்த அமிர்த கலை சுரந்தால் இளமையோடு இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம் நம் சித்தர்கள் சொல்கிறாங்க. அதான் அவர் சொல்கிறார், சம்பா அரிசி அடி சாதம் சமைச்சிருக்க உண்பாயினி என்று சொல்லி உழக்குழக்கு நெய்வாத்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தெத்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. பிராணாயாமத்தில் நாம் அடையக்கூடிய அற்புதமான ஒரு பயன்கள் இதை வந்து இந்த ரெண்டு பாடல்லையும் அவர் சொல்கிறார். இப்போ இந்த 12 அங்குல சுவாசம் 14வது பாடலில் சொல்கிறார். 12 அங்குல சுவாசம் 8 அங்குலம் உள்ளே போகுது, 12 அங்குலம் வெளியேறுது, 4 அங்குலம் நஷ்டமாகுது. இது எல்லா சித்தர்களும் சொல்கிறது தான், அழுகணி சித்தர் மட்டும் சொல்லலை. நம்ம சுவாசத்தினுடைய நம்ம என்னமா நம்ம சுவாசிக்கிறோம் அதனுடைய நுட்பத்தில் நம்ம சித்தர்கள் ரொம்ப கவனம் வச்சுருக்கிறாங்க. திருமூலர் எடுத்துக்கினா 12 ஆணை பகலிர உள்ளது, 12 ஆணை பகலிர உள்ளது, 12 ஆணை பாக நறிந்திலன், 12 ஆணை பாக நறிந்த பின் 12 ஆணை பாகர் கடக்குமே. 12 அங்குல சுவாசம் இரவு பகலாக ஓடி நிற்குது, அதை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்த 12 அங்குல சுவாசத்தை நம்ம கவனம் செலுத்தும் பொழுது 12 ஆணை பாகருக்கு அடக்குமே, சுவாசத்தை நெறி செஞ்சிடலாம் அப்படின்றார். அப்போது இந்த சுவாசத்தை நெறி செய்வதும் சுவாச நஷ்டத்தை ஈடு செய்வதும் தான் பிராணாயாமத்தோட அற்புதமான பயன்கள். அப்படி செய்கின்ற பிராணாயாமத்தால் மனிதன் அடையக்கூடிய பயன்கள் அபாரம். அதில் ஒரு பயனை தான் அந்த தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனும் 15வது பாடலில் சொல்கிறார். சரி, இந்த 14, 15 மூச்சு காற்றையும் மூச்சு காற்றினுடைய அவசியத்தையும் இந்த சுவாச நஷ்டத்தை ஈடு செய்யக்கூடிய பிராணாயாம முறைகளையும் இந்த பிராணாயாமத்தால் நாம் அடையக்கூடிய பயன்களை பற்றி சொன்னார். அடுத்து வர பாடல்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீ குரு ஞானதீபம்ன்ற சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்மவித்தையான யோக நெறிகளை பழகி மனிதரிடமிருந்து அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.